வாழ்க்கையில் எல்லாருக்குமே பிரச்சனை இருக்குது. எனக்கு இருக்குது, உங்களுக்கு இருக்குது, நம்மளை சுற்றி இருக்கிற எல்லோருக்குமே பிரச்சனை இருக்குது, நிறைய கஷ்டங்கள் இருக்குது. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி புது வருஷம் பிறக்குது. ஸோ பழசை நினச்சிட்டே இருக்கிறத விட்டுட்டு புதுசாக ஒரு பயணம் ஃப்ரெஷ்ஷாக ஸ்டார்ட் பண்ணுவோம் இந்த புத்தாண்டிலிருந்து. அனைவருக்கும் இனிய புத்தாண்டு தின நல்வாழ்த்துக்கள். வாங்க கவிதைக்கு போகலாம். புது வருஷம் பிறக்குது, புது உணர்வு கிடைக்குது, புது இன்பம் பிறக்குது, புது உலகம் படைப்போம். போனது போகட்டும், புலம்பனது நிற்கட்டும், சோகத்தை மறப்போம், சொகத்தை அனுபவிப்போம். புது வருஷம் தொட்டு புது பயணமிட்டு புது வாழ்வு தொட்டு புதிதாய் மாறுவோம். நினைத்தது நடக்கும், நிற்காமலோடு, சாதிக்க பிறந்தவன் நீ, சரித்திரமாக போராடு. வேதனை வேகட்டும், சோதனை சாகட்டும், சாதனை தொடரட்டும், புது வசந்தம் மலரட்டும். புத்தாடை கட்டி புத்தாண்டை மகிழ்ந்து புத்தம்புது மலராய் நித்தம் நீ மனம் வீசு. கொஞ்சி கொண்டாடு, கோவில் போய் கொண்டாடு, புது வருஷத்தை வரவேற்று புன்னகையோடு நடைபோடு. வெற்றி உனக்கே. அனைவருக்கும் இனிய புத்தாண்டு தின நல்வாழ்த்துகள். நன்றி.